இப்போ வந்து tamil cinema நடிகர்கள் சங்கன்றது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த தென்னிந்திய திரைப்பட சங்கம் சின்ன பசங்கிட்ட மாட்டிட்டு இருக்கு. சின்ன பசங்க இவனுங்க, இந்த vishal, கார்த்தி, கருணாசு இவனுங்கெல்லாம் சின்ன பசங்க. அப்போ ஒரு குழு அமைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அரசு தான் அமைக்கணும். இந்த நடிகர்கள் கேட்டால் திருடங்கிட்டே வந்து சாவி கொடுத்த கதையாக போயிடும், சரிங்களா? இவங்க குழு அமைக்கிறாங்க இல்லையா, இந்த நடிகர்கள் வந்து vishal சொல்கிறாரு, அது வந்து திருடங்கிட்ட சாவி கொடுத்த கதையாயிடும். பாலியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து படுக்கைக்கு அழைக்கிற விண்ணப்பம் வைக்கப்படுது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு விண்ணப்பம் நிராகரிக்கப்படுதுன்னா சிக்கல் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அந்த விண்ணப்பம் ஏற்கப்படுது, ஓகே நான் வரேன், நான் ரெ நீ ரெடியான்னு கேட்டால் அந்த நான் ரெடின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, நான் ரெடி இல்லைன்னு சொன்னால் தான் பிரச்சனை. அங்கே vishal வந்து சரியான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அப்படிலாம் சொல்லலை, சரியான நபராக இருந்தால், சரியான சங்கத்துக்கு பொதுச்செயலர் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு வந்து ஒரு மனு கொடுக்க சொல்லலாம். VISHAL-க்கு துணிச்சல் இருந்தால் நேரடி சவால் விடுறேன்.
அப்படி சொல்லிட்டாருன்னா
நான் பேசுறது நிறுத்திடுறேன் சார். பாருங்க, நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்பாளர், அந்த பொறுப்பாளர் ரோல்ல இருந்து நீங்கள் பேசுங்க சார். செருப்பால் அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாதா? செருப்பால் அடிக்கிறதுக்கு சார், செருப்பால் அடிக்கலாம், கத்தியால் வெட்டலாம், துப்பாக்கியால் சுடலாம், எல்லாம் பண்ணலாம்.
அப்ப vishal நீங்க சொல்ற தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு சங்க தலைவர் சொல்கிறது, சங்கத்துக்கு பொறுப்பாளர் சொல்கிறது கிடையாது.
ரியலோன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு cheguevara ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஹரி.
நடிகர் vishal அவர்கள்கிட்ட hema committee அறிக்கை பற்றி கேட்கும்போது, தமிழகத்திலையும் பத்து நபர் கொண்ட குழு வந்து ஒன்று அமைக்கப்படும், பெண்கள் என்னென்ன அச்சுறுத்தலுக்கு இங்கே ஆயிருக்காங்க, ப்ளஸ் பாலியல் வன்கொடுமையாக இருந்தாலும் சரி, இதுக்காக ஒரு குழு அமைக்கப்படும் சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து அமைக்கணுமா, இல்லை இவங்க தரப்புலேருந்து நடிகர் சங்க தரப்புலேருந்து அமைப்பது சரியான நடவடிக்கையாக இருக்குமா?
அவரே நடிகர் சங்க நடிகர் சங்கத்தின் சார்பாக ஒரு பத்து பேர் கொண்ட குழு அமைக்கணும்னு சொல்கிறாரு சார். இங்கே பிரச்சனையே என்ன கேட்டால் நடிகரை நடிகர்களே அப்யூஸ் பண்ணது தானே சார் இங்கே சிக்கல். இப்போது ஒரு சங்கம் இருக்குது, நீங்கள் சங்கத்தில் வந்து ஒரு புகார் தர தர சொல்லுங்கள், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்கிறது அது வேற, அது வேற. ஆனால் ஏன்னா நான் வந்து நடிகருடைய வெல்ஃபேர் பார்க்குறது அவங்க தானே இல்லையா? ஆனால் நாங்கள் வந்து நாங்களே ஒரு குழு அமைப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே இப்போ நடிகர் எதில் வந்து குழு அமைப்பீங்க? நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஃபோரம், இது நடிகர் சங்கம்ன்றது ஒரு ப்ரைவேட் ஃபோரம் தான், அது வந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டி ஒன்றும் கிடையாது, அங்கீகரிக்கப்பட்டதும் கிடையாது. அப்போ நீங்கள் வந்து ஒரு குழு அமைப்புன்னு சொன்னாலே நடிகர்கள்கிட்ட இருந்தானே குழு வரணும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குழுவாக தானே பண்ணியிருக்கிறாங்க. அங்கேயும் கேரளாவில் ஒரு குழுவாக தான் பண்ணியிருக்காங்க. நடிகர்கள் அத்தனை நடிகர்களும் பதினாறு பேர் ராஜினாமா பண்ணுறான் சார். நான் ஏன் ராஜினாமா பண்ணணும்? நான் குற்றவாளி கிடையாது, நான் ஏன் ராஜினாமா பண்ணணும்னு கேட்டிருந்தான்னா பரவாயில்ல. பதினாறு பேரும் ராஜினாமா பண்ணுறான். அப்போது ஒரு குழு நடிகர் சங்கமே அங்கே ஈடுபட்டிருக்கு. அப்போது இங்கே நடிகர் சங்கத்தில் இங்கே இருக்கிறவங்க மேலே ஒரு புகார் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் ஒரு குழு அமைச்சிங்கன்னா அது எப்படி உண்மையானதாக இருக்கும், நியாயமானதாக இருக்கும், நேர்மையானதாக இருக்கும்? எப்படி சரியான நடவடிக்கை வந்து வந்து இவங்க எடுப்பாங்க? அதுலேயும் கூட ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் வரலாம்ல.
அந்த குழு நடவடிக்கை எப்படி சரியாக இருக்கும்? இப்போ இது போன்ற வந்து ஒரு அரசு சார்பாக, ஒரு தமிழ்நாடு அரசு சார்பாக இப்படி கேரள அரசு வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்களோ அதே மாதிரி தமிழ்நாடு அரசும் வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணும். இப்போ அதுக்கான நடவடிக்கையில் இந்நேரம் இறங்கியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து ஒரு அரசு வந்து இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கும்போது பலரும் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இங்கே சகிலாமாவும் வந்து சொல்லியிருக்கிறாங்க என்னென்னா இங்கேயும் வந்து பாலியல் ரீதியான வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
மலையாளத்தை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கு அப்படின்னு
ஆமாம், இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டையும் நம்ம எடுத்துக்க முடியுமே, தமிழ்நாடு அரசு வந்து எடுத்துக்கலாமே. அவங்க ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து கூட இன்னும் கூட சில பேர் பேசியிருக்கிறாங்க. அப்போ இவங்க வந்து இப்போ இப்போ நீங்கள் வந்து ரஞ்சனி எடுத்துங்க, ரஞ்சனி தமிழ்லையும் நடிச்சிருக்கிறாங்களே, தமிழ்லையும் பாரதி ராஜா படத்தில் நடிச்சிருக்கிறாங்க, சரிங்களா? முதல் மரியாதை படத்தில். ஸோ இது இன்னும் பல படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அப்போது அவங்களும் தமிழ் நடிகை கணக்கிலே நீங்கள் கொண்டு வாங்க. மலையாளத்தில் அவங்க வந்து அவங்க வந்து அந்த குழுவில் வந்து அவங்களும் ஒரு சாட்சியம் அளிச்சிருக்கிறாங்க சார். அப்போ தமிழ்நாட்டிலேயும் அவங்க நடிச்சிருக்கிறாங்க, தமிழ் படங்கள் நடிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இப்போ இது வரைக்கும் அவங்க கருத்து சொல்லலை. இப்போ சகிலா அம்மா வந்து சொல்கிறாங்க என்னன்னு கேட்டால் இந்த மாதிரி வந்து தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்போ ஒரு குழு அமைக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா அரசு தான் அமைக்கணும். இந்த நடிகர்கள் கேட்டால் திருடங்கிட்டே வந்து சாவி கொடுத்த கதையாக போயிடும், சரிங்களா? இவங்க குழு அமைக்கிறாங்க இல்லையா, இந்த நடிகர்கள் வந்து vishal சொல்கிறாரு, அது வந்து திருடங்கிட்ட சாவி கொடுத்த கதையாயிடும்.
ஷகிலாவே சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, இங்க வந்து நடிகர்கள்லாம் adjustment கூப்பிடுறது இல்லை. ஏன்னா நடிகர்கள்லாம் ஒரு கிரேஸ் இருக்கும், பார்த்தாலே பெண்களே போவாங்க.
ம்
ஸோ அந்த அளவுக்குலாம் இருக்கும். ஆனால் அங்கே கூப்பிடுறது இயக்குனர், ப்ரொடியூசர் இது போல ஆட்கள் தான் கூப்பிட்றாங்க, மேனேஜர்ஸ் இது போல தான் கூப்பிட்றாங்க அப்படின்ட்டு ஒன்று சொல்லியிருக்காங்கல்ல. இது உடன்படுறீங்களா?
இல்லை சார், இதெல்லாம் என்ன சார் இருக்குது? எல்லாமே வந்து வந்து இந்த பெண் விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பொத்தாம் பொதுவாக தான் இருப்பானுங்க. இங்கே ஏகப்பத்தின பேர் தானே நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். இது அதெல்லாம் வந்து இப்படி இருப்பாங்க, நடிகை விரும்பி போகிறது விரும்பாது போகிறது இதெல்லாம் வந்து அது ஏற்புடையதாக இல்லை. அது எப்படி விரும்பலாம் நான் கேட்குறேன். இப்போ நான் சொல்கிறது புரியுதுங்களா? இப்போ இங்கே வந்து என்ன கேட்டால் விண்ணப்பம் வைக்கப்படுது, அந்த விண்ணப்பம் ஏற்கப்படுது. விண்ணப்பம் ஏற்கப்படும் போது பிரச்சனை இல்லை. இப்போ அவங்க சொல்ல வர்றது கிட்டத்தட்ட சகிலா அம்மா சொல்ல வர்றது கிட்டத்தட்ட அப்படி தான். என்னன்னு கேட்டிங்கன்னா நடிகர்களை பார்த்தா இங்கே வந்து கிரேஸ் வருது, அதான் இதெல்லாம் இங்கே ஒரு விண்ணப்பம் வைக்கப்படுது, விண்ணப்பம் ஏற்கப்படும் போது சிக்கல் இல்லை, விண்ணப்பம் மறுக்கப்படும் போது அங்கே சிக்கலாகுது. இப்போ பாவனா வந்து எது அதுதான் எதுக்கான்னு கேட்டிங்கன்னா வந்து ஏற்கனவே இங்கே எனக்கு ரொம்ப நல்ல பேர் இருக்குது, நீங்கள் வேறு இப்படி கேட்டிங்கன்னா சரி ஓப்ப ஓப்பனாக சொல்கிறேன் உங்களுக்கு, உங்கள் ஓகே உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன்.
அது எதற்கான விண்ணப்பம் அப்படின்னு ஓப்பனாக சொல்லுங்க. இல்லை நடிகை ஆகணும்னு ஒரு விண்ணப்பமா?
என்னென்னா இங்கே பாலியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து படுக்கைக்கு அழைக்கிற விண்ணப்பம் வைக்கப்படுது, சரிங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு விண்ணப்பம் நிராகரிக்கப்படுதுன்னா சிக்கல் ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அந்த விண்ணப்பம் ஏற்கப்படுது, ஓகே நான் வரேன், நான் ரெ நீ ரெடியான்னு கேட்டால் நான் ரெடின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை, நான் ரெடி இல்லைன்னு சொன்னால் தான் பிரச்சனை அங்கே, புரியுதுங்களா? அப்போ நீங்கள் வந்து கம்பல் பண்ணுறீங்க.
நீ ரெடி ஆகணும்னு சொல்லி கம்மி, அப்போ அவங்க புகாருக்கு போயிடுவாங்க. அடுத்தது அடுத்த கட்டம் வந்து கேட்டால் அவங்க வந்து கட்டாயப்படுத்தப்படுறாங்கன்றது ஒரு பொருளை. புகாருக்கு போகலை, கமிஷனில் தான் எல்லாரும் பேசியிருக்காங்க. ஆனால் என்னுடைய வந்து ஒரு என்னன்னு கேட்டால், இது வந்து நீங்கள் விண்ணப்பத்தை நிரா ஏற்க ஏற்கிற போது பிரச்சனையே இல்லை. அதுக்காக நான் ஏற்கணும்னு நான் சொ அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை. இங்கே இவங்க சொல்கிறாங்க இல்லையா ஒரு வார்த்தை, இவங்க மேலே ஈர்ப்பு இருக்காருங்க, இங்கெல்லாம் அதெல்லாம் கிடையாது. நான் சொல்ல வர்றது கேட்டால் தவறுனா அந்த த வந்து அது முழுமையாக எதிர்க்கணும் தான், சரிங்களா? அதில் இவங்க வந்து இவங்களெல்லாம் ஏற்று அப்புறம் வந்து அப்புறம் நம்ம இன்னும் சில பேர் நம்ம இழுத்து பேசுகிற மாதிரி ஆயிரும். அவங்க சொல்கிறது சரி கிடையாது. இந்த இடத்துல வந்து கேட்டால் யாராக இருந்தால் என்ன சார், உங்களை வந்து பாலியல் ரீதியாக சுரண்டல் சுரண்டலுக்காக அவன் வந்து அழைக்கிறான்னு சொன்னால் அங்கே நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கணும். இங்கே எதிர்ப்பு தெரிவிக்க தெரிவிக்கலை, அதுக்கப்புறம் நான் இப்போ வந்து ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு எட்டு வருஷம் கழிச்சு கமிஷனில் நான் சொல்லுவேன்றது வந்து அது அதனால என்ன நடக்க போகுது எடுத்துக்க முடியாது.
உங்களை யாராவது adjustment டுக்கு கூப்பிட்டாங்கன்னா அங்கேயே செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு vishal அவர்களும் இதுதான் தெரிவிச்சிருக்காரு.
எப்படி நைட் அண்ட் டே செருப்பு போட்டுன்னு இருக்கணுமா? ஏதாவது கொஞ்சமாச்சும் மண்டையில் ஏதாவது மசாலா வந்து பேசணும் சார். அப்புறம் அவன் இவன் பேசினாலும் நீங்கள் வந்து என்ன சரிங்க, நீங்கள் ஒருமையில் பேசுகிறீங்கன்றீங்க. இதை சொல்கிறதுக்கு இதை சார் இதை சார் அப்படி இல்லை சார், இதை சொல்கிறதுக்கு இவர் யார் சார்?
ஏன் ஏன் vishal சொன்னா உங்களுக்கு ஏன் கோவம் வருது? vishal சொல்லக்கூடாதா சார்?
நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்பு சார்.
சரி, ஆனா
பாருங்க, நடிகர் சங்கத்தில் ஒரு பொறுப்பாளர். அந்த பொறுப்பாளர் ரோல்லேருந்து நீங்கள் பேசுங்க சார். செருப்பால் அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியாதா? செருப்பால் அடிக்கிறது அவங்களுக்கு தெரியாதா? செருப்பால் அடிக்கிறதுக்கு சார், செருப்பால் அடிக்கலாம், கத்தியால் வெட்டலாம், துப்பாக்கியால் சுடலாம், எல்லாம் பண்ணலாம்.
அப்ப vishal சொல்ல தகுதி இல்லைன்னு சொல்றீங்களா?
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பொறுப்புள்ள ஒரு சங்க தலைவர் சொல்கிறது, சங்கத்துக்கு பொறுப்பாளர் சொல்கிறது கிடையாது. சங்கத்தின் ரீதியாக நீங்கள் என்ன நடவடிக்கை எடுப்பீங்க அதை சொல்லுங்கள். அரசுக்கு நாங்கள் மனு கொடுப்போம், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல சொல்லுங்க தைரியமாக. நான் சொல்ல vishal வந்து சரியான ஒரு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் அப்படிலாம் சொல்லலை, சரியான நபராக இருந்தால், சரியான சங்கத்துக்கு பொதுச்செயலாளர் இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு வந்து ஒரு மனு கொடுக்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏன் தயங்குறாருன்னு கேக்குறேன்.
இல்லை அரசுக்கு ஒரு மனு கொடுத்து ஜஸ்டிஸ் இவங்க ஜஸ்டிஸ் hema committee மாதிரி ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்னைக்கு தமிழ் சினிமாவில், tamil cinema இண்டஸ்ட்ரியில் யாருக்காவது தைரியம் இருக்கா?
இல்லை, எதனா எதனால தயக்கம் வருது
அரசுக்கு ஒரு மனு கொடுக்க சொல்லுங்க சார். இது மாதிரி வந்து ஜ ஜஸ்டிஸ் hema committee மாதிரி கேரளாவில் அமைச்ச மாதிரி இங்கேயும் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு VISHAL-க்கு துணிச்சல் இருக்குதா? நேரடி சவால் விடுறேன், நேரடி சவால் விடுறேன்.
அப்படி சொல்லிட்டாருன்னா?
சொல்லணுட்டோம் சார். நான் தான் சொன்னேன், நான் பேசுறது நிறுத்திடுறேன் சார், பேசுறது நிறுத்திடுறேன். அரசுக்கு ஒரு மனு கொடுக்க சொல்லுங்க சங்கத்தின் சார்பாக.
சரி, ஏன் சொல்ல மாட்டாருன்னு உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ?
சொல்ல மாட்டாங்க சார்.
அது என்ன காரணம் சார்? சொல்ல மாட்டேன் என்ன காரணம்?
ஏன்னு கேட்டீங்கன்னா சார், இங்கே எல்லாம் ஒரே குட்டையில் விட மாட்டேங்க சார். நீங்கள் புரிஞ்சுங்க சார்.
இல்ல அவருக்காகவே ஏதாவது திரும்பிடும் அப்படின்னு யோசிக்கிறாரா?
அப்படி கிடையாது. அவர் மேலே இப்போ நான் கேட்குறேன், அவர் மேலே வந்து ஸ்ரீரெட்டி ஸ்ரீரெட்டின்ற ஒரு நடிகை வந்து புகார் கொடுத்தாங்க. அங்கே பத்திரிகையாளர் கேட்குறாங்க, உங்கள் மேலேயும் வந்து ஸ்ரீரெட்டின்ற ஒரு புகார் கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. அதை விட கொடுமை என்னன்னு கேட்டால், அதுக்கு முன்னாடி கேரளா இண்டஸ்ட்ரியில் இப்படிலாம் நடக்குதுன்னு கேட்டால் அப்படியே வந்து ஏதோ தெரியாத மாதிரி கேட்டால் என்ன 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 அப்படிங்க. ஆ நானும் கேள்விப்பட்டேன். என்ன கேள்விப்பட்டேன்? நீ ஒரு சங்கத்துக்கு போச்சு, நீ ஒரு சினிமா ஃபீல்டில் இருக்கிற, பட்டி பத்தின்னு எரியுது கேரளாவில் சினிமா இண்டஸ்ட்ரியை, பதினாறு பேர் ராஜினாமா பண்ணியிருக்கிறான், கேள்விப்பட்டேங்கிற. கேள்விப்பட்டேன்னா அதுக்கப்புறம் கேட்குறாங்கன்னு கேட்டால் வந்து நீ வந்து நீ செருப்பால் அடிக்கணும். செருப்பால் அடிக்கிறதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடையாதுடா. செருப்பால் அடிக்கிறதுலாம் சொல்யூஷன் கிடையாது. செருப்பால் அடிச்சா அடிக்க முடியுமா முதல்ல?
ஸ்ரீரெட்டிக்கு VISHAL-க்கு ஏதோ நடந்திருக்கு நினைக்கிறீங்களா?
சார் நான் நான் அந்த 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 கதைக்கே நான் போகல சார். கேள்வி கேட்கப்படுது, நீ பதில் என்ன சொல்கிற? நீ பதில் என்ன சொல்கிற? அவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுன்ற. அவங்க ஒரு நடிகைன்றது உனக்கு தெரியாதா? அவங்க ஏற்கனவே வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பல கருத்துக்கள் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, உனக்கு தெரியாதா அவங்கள? நீ முழு பூசணிக்காக சோத்திர மறைக்கிற மாதிரி எனக்கு அவங்க யாருன்னே தெரியாதுன்ற. புகாரே உன் மேலே தான் சொல்லி அவங்க கொடுத்துருக்குறாங்கன்னா நீங்கள் புகார் மறுக்கலாம் சார், நான் தப்புன்னு சொல்ல, நான் ஏற்றுக்கணும்னு சொல்லவே இல்லை. நான் ஏதோ VISHAL-க்கு அகேன்ஸ்டாக பேசுறதான் நினைக்காதீங்க, நான் நியாயமாக பேசணும், சரியாக பேசணும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து என்ன கேட்டால் அவங்களுக்கு தெரியும், எனக்கு நடிகையாக அவங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து இது மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து என் மேலே புகார் கொடுத்துருக்கா, அந்த புகாரில் உண்மை கிடையாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அவங்க வந்து என் மேலே வந்து புகார் தர சொல்லுங்கள், வழக்கு தொடர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. ஆனால் அவங்க யாருன்னே எனக்கு தெரியாதுன்னு சொன்னால் அது எப்படி சரியாக இருக்கும்? இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பல நடிகைகள் புகார் தெரிவிக்கிறாங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் உப்புமா கம்பெனின்ற, உப்புமா கம்பெனி தான் இப்படி பண்ணுறது, ஏன் vishal பிரியாணி கம்பெனியில் பண்ணக்கூடாதா? இப்படி இந்த மாதிரி ஒரு பாலியல் ரீதியான வந்து இந்த மாதிரியான அப்யூஸ் பண்ணுறது உப்புமா கம்பெனிக்கு தான் பண்ணுது. சின்ன சின்ன சினிமா கம்பெனிங்க வந்து ஃபோட்டோ ஷூட்டுன்ற பேரில் எடுத்து அவங்கள பண்ணுறாங்க. நான் என்ன கேட்டேன், பெரிய கம்பெனி யாரும் பண்ணுறது இல்லையா? பெரிய ஸ்டாருங்க தான் நாங்கள் மாட்டியிருக்குது, அத்தனை பேர் பெரிய ஸ்டாருங்க தானே மாட்டியிருக்கிறாங்க.
கேரளாவில் மாட்டின மாதிரி இங்கேயும் மாட்டோம்னு என்ன நிச்சயம்? என்ன நிச்சயம் இருக்கு சார்?
மாட்டுறதுலாம் சார் இல்லை சார், நான் சொன்னேன் மாட்டுறாங்க இல்லை, நீங்கள் தான் தைரியமான ஆளாச்சே விஷால, ஒரு அரசுக்கு ஒரு மனு கொடுங்க சார்.
இப்போ ஷைலாக்கு அடுத்தபடி இப்போ தமிழ்நாட்டில் ஏதோ நடிகைகள் முன்னாடி வந்து இப்போ சொல்றதுக்கு ஏதாவது சான்சஸ் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம் சார், நமக்கு தெரியாதுல்ல சார், தெரியாமல் நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். நடிகைகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், நடிகைகளால் நடிகைகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம், நடிகைகளால் நடிகர்கள் கூட பாதிக்கப்பட்டிருக்கலாம்.
இல்லை அதான் முன்னாடியே வந்து சொல்லுவாங்களா?
நீங்கள் ஏன் ஒரு பக்கமாகவே போகிறீங்க? நடிகைகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் நடிகர்களும் நடிகைகளால் பாதிக்கப்பட்டிருக்கலாம்ல. பல குடியை கெடுத்த கதைலாம் இருக்குல்ல இங்கே, சொல்லுங்கள். கிட்டத்தட்ட நல்லா வந்து ஒரு பெரிய ஸ்டார் வேல்யூ இருந்தோன்னே, கமல் ரஜினிக்கு ஈக்குவலாக ஸ்டார் வேல்யூ இருந்தோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எய்ட்ஸ் வதந்தியை போட்டு தூக்கி மூளையில் தூக்கி அடித்து இருட்டு அறையில் தள்ளிட்டாங்கல்ல, முப்பது வருஷம் காணாமல் போயிட்டாங்கல்ல. ஏன் அப்படி நடந்திருக்கூடாது? இன்னும் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி நடந்திருக்கலாம்ல, சொல்லுங்கள் சார்.
அது ரூமர் தானே, இது அபியூஸால ஏதாவது நடந்திருக்கா?
ரூமரு கீமர், இந்த ரூமர் கீமர்லாம் கிடையாது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு நடிகை இருக்கிறாங்கல்ல, அந்த வதந்திக்கு பின்னாடி ஒரு நடிகர், வதந்தின்னு ஆயிடுச்சுல, முப்பது வருஷம் கழிச்சு போயிடுச்சு, வாழ்க்கையே போயிடுச்சு இல்லை முப்பது வருஷம்.
யார் இந்த நடிகை சார்? அவர் கூட நடிச்ச நடிகையா?
யாரோ இருக்கட்டும் சார், யார் யாரோ இருக்கட்டும், நடந்தது இல்லை, பரவாயில்ல எல்லாருக்கும் தெரியும், பரவாயில்ல எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்கிறதுன்னு கேட்டேன்னா இப்படியான குற்றச்சாட்டுகள் பல குற்றச்சாட்டுகள். இப்போ நான் கேட்குறேன் சார், நான் பகிரங்கமாக நான் சொல்கிறேன். ஒரு ஒரு என்ன சொல்கிறேன் கேட்டால், இங்கே வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். இங்கே வந்து கணவன் மனைவி இணைந்தால் வந்து அது வந்து அந்த அந்த காமம் வந்து அது தாம்பத்தியம் தாம்பத்தியத்தில் அடங்கிடும், கரெக்டுங்களா? இந்த காமம் என்பது என்னென்னா ஆண் பெண் உறவு என்பது கணவன் மனைவி இணைந்தால் அது வந்து புனிதம். ஏன்னா அது தாம்பத்தியம், தாம்பத்தியம் புனிதமானது வந்துடும். இதே ஒரு ஆண் பெண் இணைந்தால் அது ஆபாசம், ரைட், சரிங்களா? இங்கே நான் கேட்குற வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நடிகர் நடிகைகள் எல்லாமே வந்து ஆண் பெண் ஒன்றா வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல இது போன்ற ஒரு குற்றச்சாட்டுகள் ரெண்டு தரப்புலையும் கூட இருக்கும், சரிங்களா? இது நான் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு பெண்களுக்கு மட்டும்தான் இல்லை, ஆண்களுக்கு கூட இருக்கும். அப்போ நான் கேட்குறேன்னு கேட்டால் இது மாதிரி இது போன்ற வந்து ஒருத்தர் சொல்கிறாரு கேட்டால் அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் அப்யூஸ் பண்ணியிருப்பாரு இருப்பார். இப்போ எண்ணிக்கையில் சொல்கிறாங்க இவர் ஐநூறு, லீடிங் வந்து அவர் தான் அப்படி ஒரு டாக் ஓடிட்டு இருக்குது கேரளாவில். கேரளா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கேட்டு பாருங்கள். அவர் யாருங்க? அவர் வந்து எப்படியும் ஒரு ஆயிரம் பேர் இருக்குமா சார்? அவர் அவர் எட்நூறு தொள்ளாயிரம் தான் சார் இருக்கும். ஃபுல்லாக வந்து லீட் பண்ணதே இவர் தான் அப்படின்னு வந்து அங்கே பேசப்படுது. அப்போ நான் கேட்குறேன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான வந்து நோய்கள், தொற்று நோய்கள் ஏற்பட்டிருக்கும் சினிமா உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு? ஏன் ஒட்டுமொத்தமாக வந்து இவங்களுக்கெல்லாம் ஏன் வந்து ஒரு ஒரு மருத்துவ குழு அமைச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பரிசோதனை பண்ணக்கூடாது? நோய் பரிசோதனை பொதுவான வந்து வந்து ஒரு நோய் ப பரிசோதனை அல்லது இந்த எய்ட்ஸ் பரிசோதனை கூட பண்ணலாமே, நியாயமாக தான் நான் சொல்கிறேன், பண்ணலாமே. அதனால என்ன தப்பு? இது வந்து சிரிச்சிட்டு கடந்து போகிற விஷயம் இல்லை ஹரி, ரொம்ப சீரியஸான விஷயம். அப்போ பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பந்தாடி இருக்கிறானுங்க கேரளாவில். இது ஏதோ தெய்வாதீனமானு சொல்லுவாங்க தெரியுமா, எனக்கு நான் நம்பிக்கை இல்லை அது வந்து சாமி மேலே. தெய்வாதீனமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேவதை மாதிரி வந்து ஒரு வந்து ஒரு மூன்று பெண்கள் வந்து ஒரு குழு வந்து இதை கண்டுபிடிச்சி உலகத்துக்கு அடித்து சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே ஒரு குழு அமைச்சுன்னு கேட்டால் இவ்வளோ கண்ணீர்கள் அந்த அந்த அறிக்கையில் ஃபுல்லாக கண்ணீர் இருக்குன்றான் பத்திரிகை துறையில் இருக்கும்.
ஓ ஏமா
அத்தனையும் அத்தனையும் நடிகைகளுடைய கண்ணீர், அந்த பக்கங்கள் அத்தனை பக்கங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நடிகைகளின் கண்ணீர் வலி. இந்த இப்போ இப்போ அந்த அந்த அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையை தொடக்கம் எதுன்னு கேட்டிங்கன்னா திலீப்போட அந்த பாவனா அந்த சம்பவம். ஆனால் இதை கடந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா ஆய்வு நல்லா ரொம்ப ஆழமாக நீங்கள் வந்து கடந்து போனீங்கன்னா இந்த பாலியல் சித்திரவதை எங்கேருந்து ஆரம்பிக்குது, எந்த வருஷம் ஆரம்பிக்குது, அதை நோக்கி பயணிக்கணுன்ற நான் ஆழமாக போகணும் இன்னும் உள்ள. இது ஏதோ மேம்போக்கா வந்து பார்த்தீங்கன்னா இவன் சொல்கிற கதை மாதிரிலாம் கிடையாது. செருப்பால் அடிச்சுட்டு போங்க, இவர் சொல்கிற ஒரு செருப்பால் அடிக்கிறார். இவர் கதையை தான் நம்ம பார்த்தோம்ல, இவர் கதையை பார்த்தோம்ல சார். ஒரு வெளிநாட்டில் ஒரு பெண்ணோட நடந்து போயிட்டு இருக்கு, போட்டோ எடுத்த உடனே நீ முக்காடு போட்டியா இல்லையா? எதுக்கு போட்ட, எதுக்கு போட்ட? தப்பு எதுவுமே இல்லை. யார் வேணாலும் ஆண் பெண் வந்து நடந்து போனாலே தப்பு கிடையாது. நண்பர் கூட நான் நடந்து போனால் கூட நீ சொல்ல முடியும். ஏன் காதலி கூட போனேன்னு சொல்ல கூட நான் சொல்ல முடியும் நீ. ஆனால் நீ ஏன் முக்காடு போட்டு மூடின? அப்போ
ரீல்ஸ் கூட பண்ணிருக்கலாம்ல சார்.
சார் ரீல்ஸ் ஆகுது கீல்ஸ் ஆகுது, நீ சொல்லணும்ல அது நான் ரீல்ஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லலையே இது வரைக்கும், இது வரைக்கும் நீ சொல்லலையே.
சொல்லணும்ல சார். சங்கம் என்ன பண்ண போகுது? ஒரு யோகி பாபா உக்காந்த இடத்துல கிழி கிழின்னு கிழிச்சுன்னுக்கிறானுங்க. ஆ யோகி பாபா பேசலாமா? யோகி பாபா வந்து ஒரு கடைநிலையிலேருந்து வந்து உழைப்பால் வந்து உயர்ந்த ஒரு காமெடி நடிகன். ஆனால் வந்து சாதிய வன்மத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் வலை பேசுன்ற பேரில் உட்காந்துக்கிட்டு அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரம் தாழ்ந்து ஈத்தரை குப்பை இதெல்லாம் பேசுகிறானுங்க. நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்த நான் கேட்குறேன், நான் என்ன நடவடிக்கை எடுத்தேன்? இதுக்கு வந்து யோகி பாபு வந்து உங்ககிட்ட வந்து எழுத்துப்பூர்வமாக வந்து புகார் தரணுமா? ஐயா ஐயா என்னை வந்து இப்படிலாம் பேசுகிறாங்கன்ட்டு அதை கண்டிக்கிறதுலாம் துப்பு இருக்கா? இது போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேரை உட்காந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஈத்தரை குப்பைன்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஒரு காமெடி நடிகர்களை வந்து நடிகனை வந்து வன்மத்தோடு பேசுகிறானுங்க. அதை கண்டித்து பேச முடியுதா உனக்கு? கண்டிக்க முடியுதா? கேட்டால் நான் கேள்விப்படலைன்னுவேன். ஏன்னா இதையே கேரளாவில் நடந்திருக்க இந்த விஷயத்தையே நான் வந்து கேள்விப்பட்டேன்ற. இங்கே என்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியாது. உங்ககிட்ட இருந்து தமிழ் வர்றதுக்குள்ள தக ரொம்ப தகராறாக இருக்குது. நீ எப்போ தமிழத்தை வந்து என்ன பண்ணுவேன்றதே ஒரு பயம் பயத்தோடு கேட்டுன்னு இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட வர தமிழ் வந்து அப்படி இருக்குது. நீ சினிமாவில் மட்டும் வசனங்களை அப்படியே பொழக்கிற வசனங்களை, ஆனால் ஒரு நாலு வார்த்தை வர்றதுக்குள்ளே திக்கி திணறி பண்ணு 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 பண்ணுன்னு பண்ணின்றதை பண்ணு பண்ணு பண்ணுன்ற. நான் பார்த்தேன், பேச்சே உனக்கு வந்து ஃப்ளோ இல்லை. தமிழ் சினிமாவோட போராத காலம். நீங்கள்லாம் பொதுச்செயலாளர் ஆகிட்டுங்க, தமிழ் தெரியாது, பேட்டி கொடுக்க சரளமாக பேச தெரியாது. ஆனால் நீ வந்து நடிகர், தமிழ் நடிகர், அதான் தென்னிந்திய திரைப்படம் தான், ஆனால் இங்கே தமிழ் நடிகர்களுக்கு தான் நீ இந்த சங்கம். என்ன லட்சணத்தில் நீ பேசுகிறத பார்த்துன்னு தான் இருக்கிறோம். இதெல்லாம் நான் ஒன்று வலு அதாவது கேட்டால் அழுத்தமாக பதிவு பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த நடிகர் சங்கம்லாம் வந்து ஒரு மூத்த நடிகர்கள்கிட்ட இருக்கணும். இப்போ வந்து tamil cinema நடிகர்கள் சங்கன்றது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த தென்னிந்திய திரைப்பட சங்கம் நாசர் அவர்களை தவிர்த்துட்டு சின்ன பசங்கிட்ட மாட்டிட்டு இருக்கு. சின்ன பசங்க இவனுங்க, இந்த vishal, கார்த்தி, கருணாசு இவனுங்கெல்லாம் சின்ன பசங்க, மெச்சூர்டு. நாசரை சொல்ல ஒரு மூத்த நடிகர்கிட்ட இருக்கணும் சார். இப்போ இது மாதிரி ஒரு யார்கிட்ட சிவகுமார் ஒரு பெரிய நடிகர்களாகல, ரொம்ப வயதை கடந்த ஒரு எழுபது வயதை கடந்தவங்க, அந்த மாதிரி ஒரு பெரிய நடிகர்கள்கிட்ட வந்து இந்த சங்கம் இருக்கணும் சார். சின்ன பசங்கிட்ட போய் அந்த சங்கத்தை கொடுத்துட்டு அவன் செருப்பால் அடின்றான். உனக்கு பாதிப்பு வந்தால் செருப்பால், இது பெரிய சாதனையா செருப்பால் அடிக்கிறது? சங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, சங்கத்தின் சார்பாக என்ன மாதிரி என்ன மாதிரி செயல்படணும் அப்படின்றத அதை பார்க்கணும், சரிங்களா? அப்போ அடுத்த நிமிஷமே ஸ்ரீரெட்டியை பற்றி கேட்டால் எனக்கு தெரியாதுன்ற, நான் பார்க்கவே இல்லை, இது வரைக்கும் அவங்கள பார்த்ததே இல்லைன்ற, அதுக்குள்ள முகம் வெளியேறி போச்சு. அதுக்குள்ள எதுக்கு?
நடப்பு நிகழ்வுகள் குறித்து பல கருத்துக்கள் மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.